ஏய் எப்பா, மித்த லக்குக்கெல்லாம் போறதுன்னா இந்த சரோஜாக்கா ஆடி அசைஞ்சு வரும். பிசினஸ் பண்றேன்னு சொல்லவும் என்னமா வந்துருச்சு.
ஏட்டியலா, எனக்கு வீட்ல ஏகப்பட்ட வேலை இருக்குடி. ஒரு பிசினஸ்னா எல்லாரும் ஒத்துழைப்பா இருக்கணும்ல, அதே ஓடியாந்துட்டேன். சரி சரோஜாக்கா, இதே மாதிரி ஒத்துமையா இருந்து நல்லா முன்னேறி வரணும். எல்லாரும் ஆண்டவன்ட்ட வேண்டிக்கிருங்க.
ஏ ஆச்சி, என்ன வந்த உடனே உட்காந்துட்டியே, எந்திரிச்சு நில்லுங்க ஆச்சி.
பாட்டி, எனக்கு காலு வலிச்சு கிடக்குடி, நீங்க எல்லாம் நிக்கிறீங்கல்ல, நில்லுங்க.
இந்த ஆச்சிய பிசினஸ்ல சேர்த்ததே தப்பா போச்சே. ஃபர்ஸ்ட் உட்கார்றேன்னு சொல்லும், அப்புறம் குறுக்கு வலிக்குது படுத்துக்கிறேன்னு சொல்லும், அப்புறம் கொரட்டை விட்டு நல்லா தூங்கும்.
ஏட்டி சின்ன பொண்ணு, என்னட்டி இந்த கடையை போட்டு அரை மணி நேரத்துக்கு மேல ஆயிருச்சு, ஒரு ஆள் வந்து மோர் குடிக்கல.
இப்படியே வாயை மூடிக்கிட்டு நின்றா எப்படி வருவாங்க? கூவணும்.
சின்ன பொண்ணு, நீ தான் நல்லா கூவுவீல, கூவுடி.
ஆமா, நான் கூவுனா மட்டும் எக்ஸ்ட்ரா காசா கொடுக்க போறீங்க? எல்லாரும் பிரிச்சு கொடுக்குற மாதிரி தான் எனக்கும் பிரிச்சு கொடுக்க போறீங்க. நான் ஏன் கத்தணும், நீங்க கத்திக்கிறீங்க.
ஏட்டி என்னட்டி, ஒரு சுய தொழில்ல எல்லாரும் ஒத்துழைப்பா இருந்தா தானடி முன்னேற முடியும். எங்களை விட நீ தாண்டி நல்லா கூவுவ.
சரி ராணியக்கா, உனக்காக வேணா நான் கூவுறேன். ஆனா 2 கிளாஸ் மோர் தருவியா?
அது எப்படி தருவாங்க? வியாபாரத்துக்கு வச்ச மோரை உனக்கு கொடுக்க முடியுமா? போட்டி அங்கிட்டு.
ஏ வசந்தி அக்கா, கூவி கூவி என் தொண்டை தண்ணியே வத்தி போயிரும். நீங்க நோகாம நுங்குதீங்களான்னு பாக்குறீங்களா? வேணும்னா நீ கூவு, நீ 2 கிளாஸ் மோரை வாங்கி குடி.
எனக்கு அவ்வளவு தூரமா கூவ முடியாதுடி. வசந்தி, இவ அளவுக்கு யாரும் கூவ முடியாதுடி. ரெண்டு மோர் கிளாஸ் தானே போயிட்டு போகுது. ஆமாக்கா, இவ அளவுக்கு யாரும் கூவ முடியாதுக்கா, கொடுத்து தொலை. சரிடி சின்ன பொண்ணு, ரெண்டு கிளாஸ் மோர் தானே வாங்கிக்க, நல்லா கூவு.
அப்படி வாங்க வழிக்கு. இப்ப பாரு கூட்டம் அல மோத போகுது.
ஏட்டியலா, மொட்டை வெயில்ல இந்த மொட்டை சிறுக்கிய கூட்டிட்டு வந்து இப்படி உட்கார வச்சுக்கிட்டு கிடக்கீங்களேடி. தொண்டை தண்ணி வேற வத்தி போய் கிடக்கு. ஒரு கிளாஸ் மோர் கொடுங்கடி. இங்க இன்னும் ஒரு வியாபாரம் கூட நடக்கலைன்னு சொல்லி நம்ம கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கோம். இதுக்கு மோர் வேணுமாம்ல மோரு. ஆச்சி, இன்னும் வியாபாரமே நடக்கல ஆச்சி. வியாபாரம் முடிஞ்சு கடைசியா இருக்கும்ல, அப்ப தாரேன் ஆச்சி மோரு. இவளுகளோட வந்ததுக்கு மரத்தடியிலேயே படுத்து தூங்கிருக்கலாம் போல இருக்கு.
மோரு மோரு, நீர் மோரு, பசு மாட்டு மோரு, திக்கான மோரு. வாங்கம்மா வாங்க, குடிச்சா குடிச்சுக்கிட்டே இருப்பீங்கம்மா. சுவையான மோரு, வாங்கம்மா வாங்க.
சின்ன பொண்ணு அக்கா.
ஏட்டி அருக்காணி, என்னட்டி வீடே தங்க மாட்டியா, இப்படி ஊரே சுத்திக்கிட்டு வர?
அக்கா, எம்பிட்டு நேரமா வீட்டுக்குள்ளேயே இருக்கிறது, போர் அடிக்குதுல, அதான் ஊரை சுத்தி பார்க்க வந்தேன். அக்கா, நீங்க என்னக்கா இங்க நின்னு கத்திக்கிட்டு இருக்கீங்க?
அடியே அருக்காணி, நாங்க எல்லாரும் சேர்ந்து மோர் பிசினஸ் ஆரம்பிச்சிருக்கோம்டி, அதான் கூவி வித்துக்கிட்டு இருக்கோம்.
மோர் பிசினஸா? அக்கா, நானும் மோர் குடிக்கத்தான் வந்தேன்.
ஏட்டி அருக்காணி, உனக்காகத்தான் மோர் தயிர் எல்லாம் காய்ச்சி பருப்பு போட்டு எல்லாம் மூடி வச்சுட்டு தானே இருக்கேன். வீட்டுல போய் குடிக்க வேண்டியதானே.
சின்ன பொண்ணு அக்கா, இன்னும் ஊர் சுத்தி பார்க்க வேண்டிய இடங்கள் நிறைய இருக்குக்கா, நான் மோரை குடிச்சிட்டு போய் பார்க்கணும். ஏட்டி சின்ன பொண்ணு, உன் மாமியார் இவளை கண்டிக்க மாட்டாங்களா? இப்படி ஊர் ஊரா சுத்திக்கிட்டு திரியிறா?
ஏக்கா, யார் சொன்னாலும் இந்த அருக்காணி கேட்க மாட்டாக்கா.
சின்ன பொண்ணு அக்கா, எனக்கு நல்ல ஜில்லுன்னு ஒரு மோர் கொடுங்கக்கா.
இந்த தாரேன். இந்த அருக்காணி.
ஆட்டி, இவ யாரடி பல்லு கண்ட மாதிரி ஈன்னு இழுத்துக்கிட்டு இருக்கா? ஆச்சி, இவ சின்ன பொண்ணு மாமியார் இருக்காங்கல்ல, அவங்க அண்ணன் மக. அப்படியாட்டி? சின்ன பொண்ணு அக்கா, மோர்ல உப்பே இல்ல, சப்புன்னு இருக்கு. என்னது உப்பு இல்லையா? வசந்தி, உன்னைய உப்பு போட சொன்னேன்ல மோர்ல. அக்கா, நான் ஆச்சிய போட சொன்னனே. அடியக்கலா, நான் சின்ன பொண்ணுவ போட சொன்னேன்டி. ஆக மொத்தத்துல உப்பு போடாத மோரத்தையும் கூவி கூவி வித்துக்கிட்டு இருக்கீங்களாக்கு. ச்சே, இதுதான் எனக்கு பிடிக்காத ஒண்ணு. வசந்தி, நான் உன்கிட்ட தானே போட சொன்னேன், முடிக்க முடியாதுன்னு என்கிட்ட சொல்லியிருக்கலாம்ல, நானே போட்டிருப்பேன்ல. இப்படியா நீ சொல்லி நான் சொல்லி இப்படி யாரும் போடாம வச்சுக்கிட்டு இருக்கீங்க. உப்பு இல்ல உப்பு இல்ல சப்புன்னு இருக்குன்னு ஒரு கிளாஸ் மோரையும் கல்ப அடிச்சு விட்டாளே. சோ சேடு, மோர்ல உப்பே இல்ல. சீ, வாயே நல்லா இல்ல.
சரி அருக்காணி, மோரை குடிச்சதுக்கு காசை கொடு.
சின்ன பொண்ணு அக்கா, கீழே ஊத்த மனசு இல்லாம வாயில ஊத்துனேக்கா, இதுக்கு போய் காசு கேக்குறீங்க? எனக்கிட்ட காசு இல்ல. என்னம்மா இருக்கா நீ மோரை நல்லா குடிச்சுப்புட்டு காசு இல்லைன்னு சொல்ற? இங்க பாருங்க ராணி அக்கா, மோரு நல்லா இருந்தா தானே காசு கொடுக்க முடியும். நல்லாவே இல்ல. உப்பு இல்லாத பண்டம் குப்பையில தானே, அதே மாதிரிதான் என் வாய்க்குள்ள குப்பைக்குள்ள போயிருச்சு. சின்ன பொண்ணக்கா, அதுக்கு நீங்க செய்யற மோரும் தயிரும் எவ்வளவோ பெட்டருக்கா. நான் வீட்டுக்கு போய் அதையே கலக்கி குடிக்கிறேன். பாய் பாய். அடியே வசந்தி, பாத்தியா எப்படி ஏமாத்திட்டு போறான்னு? இதுக்குத்தே எல்லாம் கலந்து வைக்கணும்னு சொல்றது. எங்க நம்ம சொல்றது கேட்க மாட்டாளுகளே.
மோரு மோரு மோரு, தயிர், வெயிலுக்கு இதமான தயிர் வாங்கி குடிச்சு பாருங்க, குளு குளு குளுன்னு இருக்கும். அடிக்கிற வெயிலுக்கு இந்த தயிரை மட்டும் குடிச்சீங்கன்னா குத்தால அருவியில குளிச்சது போல் இருக்கும். வாங்கம்மா வாங்க, வெயிலுக்கு இதமான குளு குளு தயிர் மோரு குடிக்க குடிக்க குடிச்சுக்கிட்டே இருக்கலாம். வாங்கம்மா வாங்க.
ஏய் எப்பா, இந்த வெயில் என்ன அடி அடிக்குது. ஏம்மா மோராமா விக்கிறீங்க?
இல்ல சார், நந்தவன தேரு தான் விக்கிறோம், வேணுமா?
பாட்டி கிறுக்கு புடிச்ச நெட்ட மாடே, வாயை மூடிக்கிட்டு இருடி. இப்பதே ஒரு கஸ்டமர் வந்திருக்கு, பேசி பேசியா துரத்தி விட்டு போறாத.
ஏய் நெட்ட மாடு, யாருக்கிட்ட என்ன பேசுற? நந்தவன தேர் விக்கிற அளவுக்கு நீ பெரிய என்ன அம்பானியா?
ஏய் வளர்ந்த மாடே, வாயை மூடிக்கிட்டு இருக்க மாட்டியா? சார் சார் கோச்சுக்கிறாதீங்க சார், அவ கொஞ்சம் மூளை சரியில்லாதவ சார், அதான் இப்படி பேசுறா, கோச்சுக்கிறாதீங்க சார்.
ஓ அப்படியாமா, சரிம்மா சரிம்மா, பார்த்தா அப்படித்தான் தெரியுது. இந்த பொண்ணெல்லாம் எதுக்குமா வியாபாரத்துக்கு கூட்டிட்டு வரீங்க? வீட்டுல விட்டுட்டு வந்திருக்க கூடாது.
எங்க சார் நான் வீட்டுல இருந்தேன்னு சொன்னேன், பின்னாடியே நானும் வரேன் நானும் வரேன்னு ஓடி வந்துட்டா சார். நீங்க ஒண்ணும் கோச்சுக்கிறாதீங்க சார். உங்களுக்கு என்ன வேணும் சார்?
அட பாவிகளா, ஒரு கஸ்டமர் வந்தோடனே நம்மளையே கலட்டி விடுறாளுகளே.
சார் உங்களுக்கு மோர் வேணுமா தயிர் வேணுமா?
ஏம்மா வெயில் கொளுத்தோ கொளுத்துன்னு கொளுத்துதுமா, மோரே குடு.
இந்த தாரேன் சார். இந்தாங்க சார்.
ஏம்மா என்னம்மா சின்ன கிளாஸ்ல குடுத்துருக்கீங்க, மோர் எம்புட்டுமா?
சார் 20 ரூபா சார்.
என்னம்மா இத்தனையோண்டு சட்டியில குடுத்துட்டு 20 ரூபான்னு சொல்லிக்கிட்டு இருக்க?
சார் சட்டியோ பொட்டியோ மோர் 20 ரூபா தான் சார். குடிச்சு பாருங்க, அமிர்தமா இருக்கும்.
என்னம்மா மோர் இது? நெடுந்தண்ணி மாதிரி இருக்கு. இதுக்கு 20 ரூபாயா? இங்க வந்து குடிக்க வந்தேன் பாரு, என்னைய சொல்லணும். இங்க மோர் குடிக்க வந்ததுக்கு பதிலா கார்பரேஷன்ல போய் தண்ணியை மடக்கு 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 குடிச்சிட்டு இருக்கலாமா? படும் கேவலமா இருக்கும் உங்க மோரு.
யோ மொட்டை, என்னையா நானும் வந்ததுல இருந்து பாக்குறேன், லாடு லபக்குதாச மாதிரி பேசிக்கிட்டே இருக்க. 20 ரூபா குடுக்கறதுக்கு வலிக்குதையா உனக்கு?
ஏய் என்னம்மா மொட்டை சொட்டைன்னு சொல்லிக்கிட்டு இருக்க? நல்லா இருந்தா தானமா குடுக்க முடியும். மோர் பட்டு கேவலமா இருக்குமா?
படும் கேவலமா இருந்தா மோர வச்சுட்டு போயிருந்திருக்கணும். அதை விட்டு விட்டு இப்படி மடக்கு மடக்கு மடக்குன்னு குடிச்சிட்டு காசு இல்லைன்னு சொல்லிக்கிட்டு இருக்க. ஒழுங்கா மரியாதையா காசை எடு.
அடியே சின்ன பொண்ணு, சும்மா இருடி, தேவையில்லாம ஏன்டி வம்பு இழுக்கிற?
ஏக்கா நீ சும்மா இருக்கா? நம்மள பார்த்தா ஏமாளி மாதிரி இருக்குது போல இருக்கு. அதான் வாரவங்க போறவங்க எல்லாம் நம்மள ஏமாத்திக்கிட்டு இருக்காங்க.
நீ ஏமாளியாக்கும் சரியான பஜாரி பொம்பளை மாதிரில இருக்க.
யோ மொட்டை, ஒழுங்கா மரியாதையா காசை எடுத்து வையா, இல்லைன்னா கரண்டி எடுத்து மொட்டையிலேயே கொத்தி புருவேன் பாத்துக்க.
அதானே நாங்களாம் பொம்பளை எல்லாம் இருந்து வியாபாரம் பண்றதுனால ஏமாத்திட்டு போயிடலாம்னு பாக்குறியாயா? நாங்கெல்லாம் சாக்கிச்சானோட தங்கச்சியா, ஒழுங்கா மரியாதை கொடுத்துரு.
சை, இங்க வந்து மோர் குடிக்க வந்தேன்ல, என்னைய சொல்லணும் பஜாரி பொம்பளைய. இந்தாம்மா காசு.
யோ, யார பாத்தியா பஜாரி பொம்பளைன்னு சொல்லிக்கிட்டு இருக்க? ஒழுங்கா மரியாதை ஓடிரு பாத்துக்க. அடியே சின்ன பொண்ணு, ஏன்டி இப்படி கோவப்படுறவ? வியாபாரம் பண்ணா கொஞ்சம் பொறுமையா தண்டி இருக்கணும்.
அக்கா அதுக்குன்னு நம்மள ஏமாத்திட்டு போவான், நம்ம இழுச்ச வாய்த்தனமா நிக்க முடியுமாக்கா? இப்படி அரட்டி உரட்டி கேட்டாத்தேன் காசை கொடுப்பாங்க. இந்த உலகத்தை பத்தி உனக்கு தெரியாம இருக்கிய இன்னும் கள்ளங்க விடமா.
ஆமா ராணி அக்கா, நல்லவனுக்கு நல்லவனா இருக்கணுக்கா, எதிரிக்கு எதிரியாத்தே இருக்கணும். அப்பத்தே இந்த உலகத்துல பொழைக்க முடியும். பாட்டிகளா என்னங்க டீ, வாரவன் போறவன் எல்லாம் மோரையும் தயிரையும் குடிச்சுப்புட்டு குறை குறையா சொல்லிட்டு போறாங்க. ஒரு மோரையும் தயிரையும் கூட ஏன்டி கலக்க தெரியாது, என்னங்க டீ பொம்பளைங்க நீங்க? ஆச்சி, நாங்க எல்லா மோரையும் தயிரையும் நல்லா தான் ஆச்சி கலக்கி வச்சோம். ஆனா வந்தவங்க பூரா குறை சொல்லிக்கிட்டே இருக்காங்க, என்னன்னு தெரியலையே ஆச்சி.
அக்கா வேற லக்கில மோரும் தயிரும் வாங்கி விற்பனை பண்ணியிருந்தா நல்லா இருக்கும் போலக்கா. இந்த சரோஜா கட்டை வாங்கினாலதான் நல்லா இல்ல போல இருக்கு.
என்னது, ஏன் விட்டு மோரும் தயிரும் நல்லா இல்லையா? ஒழுங்கா கலக்கி வைக்க தெரியல உங்களுக்கு, அதுக்குள்ளேயே ஏன் விட்டு மோரையும் தயிரையும் குறை சொல்ல வந்துட்டாளுங்க. ஏன் இப்படி கோவப்படுறீங்க? உங்க முன்னாடி தானே மோரும் தயிரும் நல்லா இல்ல, மோரு மொட்டை தண்ணியா இருக்குன்னு சொல்லிட்டு போனாங்க. அப்பெல்லாம் வாயை மூடிக்கிட்டு அமுக்குனி மாதிரி இருந்துட்டு இப்ப என்னமோ எங்களை கிழிக்கிறீங்க. விடு வசந்தி, ஏன் அவங்கள போய் சத்தம் போட்டுக்கிட்டு இருக்க? நீ இருக்க, மோரும் தயிரும் வாங்கின விட்ட தானே சத்தம் போட முடியும். போய் போய் இவகிட்ட போய் வாங்கி விற்பனை பண்ண பாரு, நம்மள சொல்லணும். ஊர் உலகத்துல மோரும் தயிரும் கிடைக்காத மாதிரில இவகிட்ட வாங்கி போட்டோம். ஆமாங்கடி, ஆமா, எனக்கு இதுவும் வேணும் இன்னமும் வேணும். ஊர் உலகத்துல மோரும் தயிரும் விற்பனை பண்ணிக்கிட்டு இருக்கிறத பாவம் சொல்லி உங்ககிட்ட கொடுத்தேன் பாரு, என்னையே குறை சொல்லுங்கடி. சீ, இவளுகிட்ட போய் பிசினஸ் பண்றான்னு வந்து சேர்ந்தேன் பாரு, என்னைய சொல்லணும். ஒரு பிசினஸ் வேணாம், ஒரு மண்ணு வேணாம், நான் போய் தொலைகிறேன். நீங்களே பிசினஸ் பண்ணி பெரிய அம்பானி ஆகுங்க. சரோஜாக்கா நில்லுங்க, சரோஜாக்கா கோபப்படாதீங்க, நில்லுங்க. அட விடுக்கா, பெரிய கவர்மெண்ட் வேலையை அப்படியே ரிசைன் பண்ணிட்டு போறாங்க, அப்படி கோச்சுக்கிட்டு போறாங்க. போனா போயிட்டு போகட்டும்க்கா. அடியே என்னங்க டீ, இம்புட்டு நேரம் ஆச்சு, வந்தவங்க எல்லாம் குடிச்சிட்டு மோர நல்லா இல்ல தயிர் நல்லா இல்லன்னு சொல்லிக்கிட்டே போய்கிட்டு இருக்காங்க.
இத கீழ தானடி ஊத்துவீங்க? எனக்கு குடுங்கடி, நான் என் வாயில ஊத்திக்கிறேன். அடச்சி, தின்னி பண்டாரங்களா கூட்டிட்டு வந்து சுய தொழில் ஆரம்பிச்சா எப்படி விளங்கு? வியாபாரம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே இந்த மொட்டை ஆச்சி எனக்கு குடு எனக்கு குடுன்னு அலறிக்கிட்டு கிடந்துச்சு. இந்த சின்ன பொண்ணு எனக்கு 2 கிளாஸ் மோரை குடு தயிரை குடுன்னு அலறிக்கிட்டு கிடந்துச்சு. வந்து மோரையும் தயிரையும் குடிச்சிட்டு போனவங்க நல்லாவே இல்லைன்னு சொல்லிட்டு போறாங்க. இவங்களெல்லாம் வச்சு தொழில் நடத்தின மாதிரிதான். என்ன ஆச்சு இப்படி பேசுறீங்க? நாங்களே என்ன கஷ்டத்துல இருக்கோம், மோரை குடு வாயில ஊத்துறே வாயில ஊத்துறேன்னு சொல்லிக்கிட்டே இருக்கீங்க. இங்க தானே இருக்கு, எடுத்து வாயில ஊத்திக்கிட்டு இருங்க, நாங்க போயிட்டு வாரோம். என்ன நம்மள அம்போன்னு விட்டுட்டு போறாளுக? என்னமோ நல்ல தயிரையும் மோரையும் வச்சுட்டு போற மாதிரில ரொம்ப பிகு பண்ணிட்டு போறாளுக. கீழ ஊத்துற தயிரையும் மோரையும் வச்சுட்டு போயிருக்காளுக. இதை நம்ம குடிச்சா நம்மளுக்கு ஏதாச்சும் ஆயிர போகுது. சீ, என்ன பிறவியோ, ஒரு நாள் எழுப்பலாம், 2 நாள் எழுப்பலாம், ஒவ்வொரு நாள் வந்து எழுப்பிக்கிட்டே இருக்க முடியும்? நம்மளுக்குலாம் காலையில 5 மணி ஆனா தூக்கம் கண்ணிலேயே வர மாட்டேங்குது. டபக்குன்னு எந்திரிச்சு உட்காந்துக்கிறோம். இவ 8 மணி 9 மணி ஆனாலும் எந்திரிச்சு தொலைய மாட்டாளே. அடியே சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு, கண்ணாடி ஒண்ணுதே கேடு. அடியே எந்திரிட்டி. இங்க நின்று கூப்பிட்டா ஏறிக்கிட்டு ஒரு மிதியே விடுவா. அந்த சைடு போய் உசுப்புவோம். அடியே சின்ன பொண்ணு, இப்ப எந்திரிக்கிறியா இல்ல சுடு தண்ணியை புடிச்சு மூஞ்சில ஊத்தி விடவா?
எத்தே, ஏன் தே காலங்காத்தாலேயே வந்து உசுப்பிக்கிட்டு இருக்கீங்க? மார்கழியிலதே நிம்மதியா என்னைய தூங்க விடல. மார்கழியிலே முடிஞ்சு போச்சுல தே, நான் நிம்மதியா தூங்குறேன் தே. உங்க மூஞ்சில வேற முழிச்சா பொழுதே போகாது தே. எந்த நேரம் பார்த்தாலும் உங்ககிட்ட திட்டு வாங்கிக்கிட்டே இருக்கணும்.
என்னட்டி சொல்ற? என்னைய பார்த்தா விடிய மூஞ்சி மாதிரியா இருக்கு? எப்பா காலங்காத்தாலேயே உன்கிட்ட சண்டை போட்டு மாடுறதுக்கு எனக்கு நேரம் இல்லட்டி. மணி 7 மணி ஆச்சு. பக்கத்து வீட்டு ராணியையும் வசந்தியையும் போய் பாருடி. 4 மணிக்கே எந்திரிச்சு அறக்க பறக்க கூட்டி தொளிச்சு கோலம் போட்டு குளிச்சு மங்களகரமா இருக்காளுக. அவளுகளை பார்த்தா கையெடுத்து கும்பிடணும் போல இருக்கு.
ஐயே, கும்பிட வேண்டியதானே தே, பிறகு எதுக்கு என்னைய உசுப்புறீங்க?
மலை மாடே மலை மாடே, உனக்கு அறிவு இல்லையாட்டி? நீ ஒரு 6 மணிக்காவது எந்திரிச்சு கூட்டி தொளிச்சு கோலம் போடக்கூடாது? இப்படி தூங்குறியடி. எல்லார் வீட்லயும் சாணி மூழ்கி மங்களகரமா பத்தி பரவசமா இருக்காங்க. ஆனா பீட உடிச்சு இப்படி தூங்குறியடி. மகாலட்சுமி உள்ளக்க வருவாளடி நம்ம வீட்டுக்குள்ள.
அந்த 3வது தெருவுல இருக்காளே மகாலட்சுமி, அவ தானே, அவ கூப்பிட்டா வருவாத்தே.
கடவுளே கடவுளே, ஒரு மங்குனிய கல்யாணம் முடிச்சு கூட்டிட்டு வந்து என் மையன் என்ன எல்லாம் இம்சப்படுத்திக்கிட்டு இருக்கா. இங்க பாருடி, உன்கிட்ட ஆவியமும் ஜீவனையும் போக்க முடியாதுடி. மணி இப்பயே 7 மணி ஆச்சு. எந்திரிச்சு கூட்டி தொளிச்சு கோலம் போட்டு அழகா மங்களகரமா வையடி. ஃபர்ஸ்ட் போய் குளி போ.
எத்தே, மணி இப்ப தானத்தே 7 மணி ஆகுது. நான் ஒரு 8:30 மணிக்கு எந்திரிச்சு எல்லா வேலையும் படக்கு படக்கு படக்குன்னு பாத்திரவா?
என்னது, 8:30 மணிக்கு போய் கூட்டி தொளிச்சு கோலம் போட போறியா? அட கூறு கட்ட சிரிக்கியே, போய் வெளியில போய் பாருடி. எல்லாரும் வீடும் ஒண்ணு போல கூட்டி தொளிச்சு கோலம் போட்டு மங்களகரமா இருக்கு. நம்ம வீடு மட்டுமே மூதேவி அடைஞ்ச வீடு மாதிரி இருக்கு.
மூதேவி இருக்கிற வீடு மூதேவி வீடு மாதிரி தானே இருக்கு.
ஏட்டி என்ன டீ முணுமுணுங்கிற?
அது ஒண்ணு இல்லத்தே.
பாருடி, ஒழுங்கா மறுவாதையா எந்திரிச்சு குளிச்சிட்டு கூட்டி தொளிச்சு கோலம் போடு. அதை விட்டுப்புட்டு 8:30 மணிக்கு எந்திரிச்சு கோலம் போடுறேன் கிழிக்கிறேன்னு சொல்லிட்டு என்கிட்ட எல்லாம் சொல்ற வேலை வச்சுக்கிறாத. என்ன பொம்பளை 8:30 மணி வரைக்கும் தூங்குறேன்னு கட்டையில உணர்ச்சி இல்லாம சொல்றாளே. வீட்டுக்கு விளக்கேத்த வந்த மருமக இந்த மாதிரி பீட புடிச்ச மாதிரி இருந்த குடும்பம் எப்படி விளங்கு? எந்திரி எந்திரி, நான் சொன்ன வேலையெல்லாம் டக்கு டக்கு டக்குன்னு போய் பாரு. போ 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 போ.
எத்தே என்னத்தே, மார்கழியில சரியான குளிரா இருந்துச்சு, அப்ப எந்திரிக்க முடியல. இப்ப அதை விட ரொம்ப குளிரா இருக்குதே, போய் தோழி கோலம் போடுன்னு சொல்லிக்கிட்டே இருக்கீங்க.
இங்க பாருட்டி, உன்கிட்ட விளக்கம் சொல்ல வேண்டிய அவசியம் எனக்கு கிடையாதுடி. குடும்ப பொம்பளைங்கன்னா காலையில எந்திரிச்சு கூட்டி தொளிச்சு கோலம் போடணும். அம்பிடுத்தேன், எந்திரி போ.
ஏய் எப்பா, சும்மாவே இது மூஞ்சில முழிச்சா பொழுது ஒழுங்கா போகாது. இப்ப வேற கடுகடு கடுன்னு வச்சு என்னை எழுப்பி விடுது. இன்னைக்கு பொழுது எப்படி போக போகுதோ போ.
ஏட்டி, அங்க என்ன டீ முணங்கிக்கிட்டு கிடக்குறவ? சீக்கிரமா டக்கு புக்குன்னு எந்திரிச்சு பல்ல தேய்ச்சி குளிச்சிட்டு வேலையை ஆரம்பி. போ போ.
இந்த போறேன் தே. இந்த வீட்டுல நம்ம எந்திரிச்சுதான் தொளிச்சு கோலம் போடணுமா? எனக்கு முன்னாடி எந்திரிச்சிருச்சுல கிளவி, போய் தொளிச்சு கோலம் போட வேண்டியதானே.
சீ, என்ன பொம்பளையோ, காலையில வெள்ள நேரத்துல எந்திரிக்க சொன்னதுக்கு என்ன கடுப்படிக்கிறா மனசி. நல்ல பரசி கூட்டிடி, குனிய முடியாது நெட்ட மாடுக்கு.
கிழட்டு மூதேவி வீட்டுக்குள்ள இருந்தா தான் கத்திக்கிட்டு கிடக்குன்னு வெளியில வந்து பரட்ட பரட்டுன்னு கூட்டினா இங்கேயும் வந்து இம்சைய கூட்டுதே கிளடி. எத்தே நல்லா பரசி தான் தே கூட்டிக்கிட்டு இருக்கேன். இதுக்கு மேல கீழே குனிஞ்சு கூட்டினா படுத்துக்கிட்டு தான் தே கூட்டணும்.
இந்த வாய்க்கு மட்டும் குறைச்ச கிடையாது.
ஆமா, உங்க கிழிஞ்ச வாயோட என் வாய் எம்புட்டோ மேலு.
அங்க எதிர்த்த வீட்டை பாருடி, ராணி வீட்டை போய் பாரு. என்னமா மங்களகரமா மஞ்சள் பூசி என்னமா இருக்குன்னு பாரு. அவளோட தானே சுத்திக்கிட்டு திரியிற. கொஞ்சமாவது உனக்கு பொறுப்பு இருக்காட்டி? அவள மாதிரி கொஞ்சமாவது பொறுப்பு இருக்கா உனக்கு?
ஏத்தே கூட்டம் போது நொய்யி நொய்யின்னு பேசிக்கிட்டே இருக்காது ஏத்தே, கடுப்புல விளக்கமாத்த எடுத்து மூஞ்சிலேயே அடிச்சிட போறேன்.
இந்த நெட்ட மட்டும் திருக்கி செஞ்சாலும் செய்வா, வாயை மூடிக்கிட்டு இருப்பான். அடியே, எங்கட்டி வீட்டுக்குள்ள போறவ?
ஏத்தே கூட்டியாச்சுலத்தே, தொளிக்கிறதுக்கு தண்ணி இல்ல போறேன் தே.
இங்க பாருட்டி, வெறும் தண்ணி தெளிச்சா நல்லா தெரியாது. சரோஜா வீட்டுல போய் கொஞ்சோண்டு மாட்டுச்சாணி அள்ளிட்டு வந்து தொளி, அப்பத்தே மங்களகரமா இருக்கும். நான் போய் காப்பி தண்ணி போட்டுக்கிட்டு இருக்கேன், சீக்கிரமா போயிட்டு வா. அங்கேயே நின்று பொண்ணு பேசிக்கிட்டு இருக்காம போ.
ஆ சரி தே. எல்லடி என்னமோ அதிகாரம்ல பண்ணிக்கிட்டு இருக்கு. இந்த வீட்டுக்கு நான் மருமகளா வந்தேன்னா இல்ல அடிமையா வந்தேனா இப்படி போட்டு அடிமைப்படுத்திக்கிட்டு இருக்கு. ஏய் எப்பா, என் மாமியார் வீட்டுக்குள்ள போயிருச்சா? இப்பத்தேன் கொஞ்சம் நிம்மதியா இருக்கு. உட்காந்துக்கிட்டு நொய்யு நொய்யு நொய்யுன்னு காதுக்குள்ள சங்கூதன மாதிரி கத்திக்கிட்டே கிடக்கு. வேலை பாக்குறவங்களுக்கு தான் கஷ்டம் எப்படி இருக்கும்னு தெரியும். எப்ப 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 எப்பா குறுக்கு என்ன வலி வலிக்குது. குனிஞ்சு குனிஞ்சு கூட்டி குறுக்கெலும்பையா உடஞ்சிரும் போல இருக்கு.
செண்பகமே செண்பகமே தென்பொதிகை சந்தனமே.
தேடி வரும் என் மனமே, சேர்ந்திருந்தால் சம்மதமே, செண்பகமே செண்பகமே, தென்பொதிகை சந்தனமே.
சரோஜாக்கா, சரோஜாக்கா, வீடு வாசலும் இப்படி திறந்து கிடக்கு. சரோஜாக்காவை காணா. சரோஜாக்கா,
ஏட்டி, யாருடி அது? நான் கொல்லப்புறத்துல நிக்கிறேன், வாங்க யாரா இருந்தாலும்.
ஏ சரோஜாக்கா, நீங்க இங்கதான் இருக்கீங்களா? உங்களை வீடு பூரா நான் தேடிக்கிட்டு இருக்கேன்.
சத்தம் போடாம பேசுடி, மாட்டுக்கு பால் கறந்துகிட்டு இருக்கேன்ல, அப்புறம் டென்ஷன் ஆகி என்னையத்தே எட்டி உதைக்கும்.
ஏன் சரோஜாக்கா, நான் சத்தம் போட்டு பேசுனா மாட்டுக்கு பிடிக்காதா? நீங்க மட்டும் கத்தி கத்தி பேசிக்கிட்டு இருக்கீங்க.
ஏட்டி, அலறாத சொன்ன அப்பத்தே அலறுவா. இப்ப எதுக்குடி வந்த?
அது ஒண்ணு இல்ல சரோஜாக்கா, என் மாமியார் உங்க வீட்டுல சாணி இருந்தா அள்ளிட்டு வர சொன்னாங்க.
ஏட்டி, சாணி இல்ல பானி இல்ல, விளக்கு வச்சு வந்தா சாணி என்ன இங்கேயாவ கிடக்கு? ஊர் உறவுக்காரி எல்லாம் வந்து அள்ளிட்டு போயிட்டாங்க. இனிமே மாடு சாணி போட்டா வந்து அள்ளிக்க, இப்ப போ.
என்ன சரோஜாக்கா இப்படி சொல்லிப்புட்டீங்க? சாணி இல்லாம போனா என் மாமியாரு கிளியா கிளிக்குமே.
அதுக்கு நான் என்ன செய்யமா? நீ விளக்கு வச்சு வந்தா மணி 9 ஆக போகுது, இப்ப வந்து சாணிட்டா பாணிட்டான்னு கேட்டுக்கிட்டு இருக்க. நம்ம ஊருக்காரிய ஓசியில எது கிடைச்சாலும் விடுவாளுகளா? சாணி ஆளுக்கு முதல்ல வந்து அள்ளிட்டு போயிட்டாளுக. வச்சு வச்சு ஒரு வாரமா வச்சு தொளிப்பாளுக.
அக்கா, என் மாமியார் கிளிக்குங்க, கொஞ்சோன்னு சாணி தாக்கா.
ஏட்டி கிறுக்கி, என்னமோ நான் சாணி அள்ளி வீட்டுக்குள்ள வச்சிருக்கிற மாதிரி சாணிட்டா சாணிட்டான்னு கேட்டுக்கிட்டே இருக்க. நான் தான் சொல்றேன்ல, இனிமே மாடு சாணி போட்டு அள்ளிட்டு போ.
சரிக்கா, நான் அப்புறம் மாட்டி மாடு சாணி போட்டுச்சுன்னா வந்து அள்ளிக்கிறேன். என்னக்கா செய்யற?
சோறு போட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன், உனக்கு கொஞ்சம் வேணுமா?
ஏன் சரோஜாக்கா என்னை பார்த்து கடுகடுகடுன்னு பேசிக்கிட்டே இருக்கீங்க?
அப்ப கண்ணு தெரியாத மாதிரி என்ன செய்றீன்னு கேட்டா கோவம் வராதா? இன்னைக்கு செத்து அசந்து தூங்கி புட்டு மணி வேற ஆயிருச்சு, பால் வாங்க வந்துருவாங்க, அதான் மாங்கு மாங்கு மாங்குன்னு கறந்துகிட்டு கிடக்கேன்.
அக்கா, நான் ஒண்ணு கேட்டா நீங்க தப்பா நினைக்க மாட்டீங்களே.
என்னம்மா கேட்டு தொலை, எனக்கு ஏகப்பட்ட வேலை கிடக்கு.
ஏக்கா, எனக்கு சின்ன பிள்ளையில இருந்து மாட்டுல இருந்து பாலை கறக்கணும்னு ஆசைக்கா. நான் வேணா பாலை கறக்கவா?
அம்மா நீ சும்மா கிடமா, இது ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் வாங்கின புது மாடு, நானே பயந்து பயந்து உட்கார்ந்து பால் கறந்துகிட்டு இருக்கேன், நீ வேற பால் கறக்குறேன் மோர் கறக்குறேன்னு வந்துட்ட.
ஏக்கா, நீங்க தைரியமா பால் கறக்குறீங்களக்கா, அதே மாதிரி நானும் பால் கறக்குறேன்க்கா.
ஏ இமுச, நானே பல வேலை பார்த்துக்கிட்டு அறக்க பறக்க வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன், நீ ஏமா வந்து இமுசைய கூட்டிக்கிட்டு இருக்க? சாணி எடுக்க பானி எடுக்க உன் மாமியார் வந்தா என்ன? உன்னை எதுக்கு அனுப்புச்சு உன் மாமியாரு?
ஏக்கா, என் மாமியார் கிடக்குக்கா, நான் ஒரே ஒரு தட்டி பாலை கறக்குறேன்க்கா.
ஏய் நெட்ட மட்டு சிறுக்கி, நான் தான் இவ்வளவு தூரம் சொல்லிக்கிட்டு இருக்கேன்ல, மாட்டுக்கிட்ட எதுக்குடி வார? மாடு பாரு கோவப்படுது, எட்ட போடி.
ஏ சரோஜாக்கா, எனக்கு ரொம்ப நாள் ஆசைக்கா, கொஞ்சம் புடிச்சு இழுத்துக்கிறேன்க்கா.
போ அந்தாண்ட.
ஏ ஆத்தே, ஏ சரோஜாக்கா, இப்ப எதுக்கு என்ன ஏறி மிதிச்ச?
ஏட்டி, சாணி எடுக்க வந்தா சாணி எடுக்கிற வேலையை மட்டுமே பார்க்கணும், தேவையில்லாத வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்க கூடாதுடி.
ஆமா, இது பெரிய கலெக்டர் வேலை பாருங்க, எல்லாராலையும் பார்க்க முடியாது. போக்காங்கிட்டு பால் கறக்குற வேலை தானே.
ஏய் அம்மா, எனக்கு மட்டும் ஏழரை நாட்டு சனியே எங்க இருந்ததே வருதோ தெரியல.
இங்க பாரு சின்ன பொண்ணு, உன் மாமியார்ட்ட கராரா சொல்லிரு, சாணி எடுக்க பால் வாங்க உன் மாமியார் தான் வரணும்னு சொல்லிரு.
ஆமா, எனக்கு மட்டும் ஆசையா இங்க வந்து சாணி அள்ளணும்னு கிறகம் புடிச்ச மாமியார் என்னை நிம்மதியா தூங்க விடாம சாணி அள்ளு சாணி அள்ளுன்னு துரத்தி விட்டு விட்டாளே மனசி. சரோஜாக்கா, சாணி எப்ப போடும்?
அங்கதானே நிக்குது மாடு, மாட்டுக்கிட்ட கேட்டு அவன்கிட்டயே உட்கார்ந்து வாங்கிட்டு போ. வந்துட்டா காலங்காத்தாலேயே சாணி எள்ளு பானி எள்ளுன்னு. எனக்கு கிரகம் புடிச்சவ எங்க இருந்தாலும் சுத்தி சுத்தி வந்துடுறாளே.
வர வர சரோஜாக்காக்கு திமிரு ரொம்ப அதிகமா தான் ஆயிருச்சு. ஏதாச்சும் மனு கொடுக்க எழுதுறதுக்கு சின்ன பொண்ணு எழுதி தான்னு இழுச்சுக்கிட்டு வருவீல, அப்ப வாயிலே குத்துறேன். பாருவே, சரோஜாக்காவை திட்டுனா இந்த மாட்டுக்கு கோபம் வருது. மாட்டு சாணி இல்லாம வீடு போனா என் மாமியாரு என்னைய திட்டுமே. இங்கே சரோஜா கிட்ட திட்டு வாங்கியாச்சு, இப்படியே எல்லார்ட்டையும் திட்டு வாங்கிக்கிட்டே இருக்க வேண்டியதா இருக்கு. என்ன பொறப்பு இது? மாடு எப்ப சாணி போடுவ? சீக்கிரம் போட்டு தொலை. இந்த மாடு சாணி போடுன்னு சொல்லுதா போடாதுன்னு சொல்லுதா ஒரு இளவும் தெரியலையே. சரோஜாக்கா இருந்தாலாவது கேட்டு சொல்லும்.
என்ன சின்ன பொண்ணு மாட்டுக்கிட்ட தான் நின்னு பேசிக்கிட்டு இருக்க?
வா கீதா, என் மாமியாரு வீட்டு வாசல தொளிக்கிறதுக்காக சாணி அள்ளிட்டு வர சொல்லுச்சு. இங்க வந்து பார்த்தா கொஞ்சம் சாணி கூட இல்ல கீதா. எல்லாரும் அள்ளிட்டு போயிருப்பாங்க போல இருக்கு.
ஆமா சின்ன பொண்ணு, சாணி அள்ளுறதுக்கு இவ்வளவு நேரம் கழிச்சா வரது? நம்ம ஊர் பொம்பளை எல்லாம் 3 மணி 4 மணிக்கே வந்து அள்ளிட்டு போயிருவாளுகளே. நான்லாம் 5 மணிக்கே வந்து ஒரு சட்டி நிறைய அள்ளிட்டு போயிட்டேனே. நீ ஆடி அசைஞ்சு வந்தா உனக்கா சாணி கிடக்குமா?
அதான் கீதா, மாட்டுக்கிட்ட நீ எப்ப சாணி போடுவேன்னு கேட்டுக்கிட்டு விசாரிச்சுக்கிட்டு இருக்கேன்.
ஓஹோ, சுட சுட சாணி எடுத்துட்டு போய் நல்லா கரைச்சு தொளிக்க.
நீ என்ன திரும்பவும் செம்ப தூக்கிட்டு வந்திருக்க, திரும்பியும் சாணி அல்லவா?
இல்ல சின்ன பொண்ணு, பால் வாங்க. எங்க சரோஜாக்கா?
இப்பத்தேன் பாலை கறந்துட்டு இப்பத்தேன் வீட்டுக்குள்ள போறாங்க. கீதா, உன் மேல எனக்கு செம்ம கோவம் கீதா.
ஏன் சின்ன பொண்ணு, நான் என்ன பண்ணேன்?
பின்ன காலங்காத்தால 3 மணி 4 மணிக்கு வீடு வாசல கூட்டி தொளிச்சு கோலம் போட்டுட்டு நீங்க போயிறிய. என் மாமியார் வந்து என்னைய காட்டு கத்தா கத்துது மனுஷி. அக்கம் பக்கம் வீட்டுல எல்லாம் காலையிலேயே எந்திரிச்சு கூட்டி தொளிச்சு கோலம் போட்டுட்டாளுங்க, நீ மட்டும் மூதேவி மாதிரி படுத்து கிடக்கன்னு சொல்லி என் மாமியார் ஏசிக்கிட்டு கிடக்கு. இந்த கீதாலாம் ஏகப்பட்ட வேலை பாக்குறா, வீட்டு வேலையும் பாத்துக்கிறா, ரோட்டு வேலையும் பாத்துக்கிறா, எம்மா வேலை பாக்குறா, நீ ஒரு வேலையும் செய்ய மாட்டேன்னு சொல்லிட்டு என்னை ஏசுது. நீலாம் ஒரு பொம்பளையான்னு கேக்குது என் மாமியார். எல்லாம் ஒன்னாலதான் கீதா, உன்னால நான் நிம்மதியா கூட தூங்கவே முடியல.
ஏ சின்ன பொண்ணு, நான் என்ன செய்யறது சின்ன பொண்ணு? என் வீட்டுக்காருக்கு வெள்ளனத்துல வேலை, அவருக்கு சமைச்சு கொடுத்து விடணும்ல, அதான் வெள்ளனத்துல எந்திரிச்சு அறக்க பறக்க வேலை பார்த்துக்கிட்டு கிடக்கேன்.
இந்த கிழடிக்கு அது புரிய மாட்டேங்குதே. அவங்க மையன் 10 மணிக்கு மேலதே ஆபீஸுக்கு போறாரு, அதுக்கு முன்னாடியே நான் எந்திரிச்சு என்ன செய்ய போறேன்? என் வீட்டுக்காருக்கு சமைச்சு கொடுக்கறதுக்கு நான் ஒரு 8 மணிக்கு எந்திரிச்சு வேலை செஞ்சா போதும். ஆனா நானும் 4 மணிக்கே எந்திரிக்கணுமா, 3 மணிக்கே எந்திரிக்கணுமா, என்னை பாடா படுத்துறா என் மாமியாரு.
அட கடவுளே கடவுளே, உன் மாமியார் இம்புட்டு கொடுமை பண்ணுதா? நான் சீக்கிரமா எந்திரிச்சு எல்லா வேலையும் முடிச்சிட்டு 10 மணிக்கு மேல நான் ரெஸ்ட் தான் சின்ன பொண்ணு. நல்லா குரட்டை விட்டு நல்லா தூங்குவேன். என்னை ஏன் தூங்குற எதுக்கு தூங்குற யாரும் கேட்க மாட்டாங்க. ஆனா உன் வீட்டுல அப்படியா? காலையில எந்திரிச்சா பம்பரமால சுத்திக்கிட்டு வரணும்.
கீதா, எல்லா வேலையும் முடிச்சாலும் செத்த தூங்க முடியாது. அப்பத்தே என் மாமியாருக்கு டீ வேணும், தண்ணி வேணும், சுடு தண்ணி வேணும், எல்லாம் என்னைத்தே வேலை எவர மனசி. நானும் எப்படித்தே பொறுத்து போறது?
ஏன் தான் இப்படி இருக்காங்களோ மாமியாரு? நீ உன் மாமியாரை எதிர்த்து பேசினாவே உன் மாமியார் அடங்கும்.
என்ன செய்யறது கீதா, நான் பேசிட்டா அப்படியே மயங்காரன்ட்ட போய் ஒப்பாரி வைக்க தேவையில்லாம குடும்பத்துக்குள்ள சண்டை வரும். அதனாலயே நான் அமைதியா போயிருது கீதா.
ஏட்டி சின்ன பொண்ணு, இன்னும் நீ வீடு போய் சேரலையா? அடியே, மணி 10 ஆக போகுதுடி. உன் மாமியார் ஆட்டமா ஆடிட்டு இங்க வந்துட போகுது.
10 மணி ஆக போகுதா? ஐயோ.
8 மணிக்கு சாமி எல்லாம் இந்த நெட்ட சிறுக்கி இங்கே வந்தா இப்படி நீட்டி நெளிச்சு இப்ப 10 மணிக்கு வீட்டுக்கு போறாளே. இவ மாமியார் ஆட்டமா ஆட போறா. உனக்கு என்ன வேணும் கீதா? பால் வேணும் சரோஜாக்கா. வீட்டுக்குள்ள வா, அந்த வேன் கொண்டு போய் வச்சிருக்கேன். இந்த வாரேன்க்கா. வீட்டு வேலையும் முடிச்சாச்சு, வீட்டுக்காரரையும் வேலைக்கு அனுப்பியாச்சு. இந்த சின்ன பொண்ணோட பேசிக்கிட்டு இருந்தா அவ வீட்டு நிலவரம் பூரா தெரிஞ்சு இருக்கும். அதுக்குள்ளேயும் இந்த சரோஜாக்கா வந்து கெடுத்து விட்டு புடிச்சே. சரி, நம்மளும் பாலை வாங்கிட்டு போய் காபி போட்டு குடிச்சிட்டு தூங்குவோம்.